Hi viewers, இப்பொழுது மிக முக்கியமான ஒரு டாபிக்காக இருப்பதுதான் ஜேம்ஸ் வெப் இந்த பிக் பேங் நிகழவே இல்லை, பிரபஞ்சத்தின் ஆரம்பம் பிக் பேங் அல்ல, வேறு ஏதோ ஒரு காரணம்தான் என்று இப்பொழுது ஜேம்ஸ் வெப் நிரூபித்துள்ளதாக பல விஞ்ஞானிகள் கூட இப்பொழுது கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். இதன் உண்மை நிலை என்ன? பொதுமக்கள் மட்டுமன்றி விஞ்ஞானிகள் கூட இப்பொழுது இது இவ்வாறு கூறுவதற்கான உண்மை நிலை என்ன என்று அலசி ஆராயப் போகின்றது இந்த வீடியோ. தொடர்ந்தும் எம்முடன் இணைந்திருங்கள். உண்மையில் ஜேம்ஸ் வெப் இப்பொழுது புதிய புதிய கண்டுபிடிப்புகளை ஆரம்ப கால கேலக்சிகளையே இப்பொழுது நெருங்கிவிட்டது, பிக் பேங்கையே இப்பொழுது நெருங்கிவிட்டது என்றே கூறலாம். ஏனென்றால் மிக தொலைவில் அது நோக்க தொடங்கியுள்ளது, பாஸ்டிற்கு அது நோக்க தொடங்கியுள்ளது. அது 13.8 பில்லியனை நெருங்கி கொண்டிருக்கின்றது. அவ்வாறு நெருங்கி கொண்டிருக்கும் போது ஜேம்ஸ் வெப் இப்பொழுது கண்டுபிடித்து எமக்கு அனுப்பும் கேலக்சிகளின் போட்டோக்கள் தகவல்கள் என்ன கூறுகின்றன என்றால், இவ்வளவு காலம் பாரம்பரியமாக பிக் பேங்கின் ஊடாக இந்த பிரபஞ்சம் இந்த நிலையில் ஏற்பட்டது என்று பல கருத்துக்கள் கருதுகோள்களின் ஊடாக நம்பப்பட்டு வந்தது. அதற்கு எதிராக இருக்கின்றது. ஏனென்றால் ஆரம்பத்திலே மிக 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 பெரிய கேலக்சிகள் காணப்பட்டுள்ளன. அவ்வாறு காணப்பட முடியாது. பிக் பேங்கின் படி சிறிய ஒன்றுதான் பெரிதாகியது என்பதுதான் பிக் பேங் அடித்து கூறும் உண்மையாகும். அதற்கு எதிராக அல்லவா இந்த கண்டுபிடிப்புகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. எனவே இந்த பிக் பேங் என்பது நிகழவில்லை, பிரபஞ்சத்தின் ஆரம்பம் பிக் பேங் அல்ல, வேறு ஏதோ, கண்டுபிடிக்க முடியாத வேறு ஏதோ என்ற நிலைப்பாட்டிற்கு சில விஞ்ஞானிகள் இப்பொழுது வந்து விட்டார்கள். என்றாலும் இதன் உண்மை நிலை என்ன? பல விஞ்ஞானிகளும் ஒபிஷியலாக என்னதான் கூறுகின்றார்கள், நாசா என்னதான் கூறுகின்றது, ஈசா என்னதான் கூறுகின்றது என்று பார்ப்போம். முதலில் அவர்கள் கூறுவது, பிக் பேங் நிகழவில்லை என்று ஜேம்ஸ் வெப் கூறவில்லை. ஜேம்ஸ் வெப்பின் தகவல்கள் பிக் பேங்கை மறுக்கவில்லை, ஆனால் சரி செய்கின்றன, அதனை மேம்படுத்துகின்றன. விஞ்ஞானத்தில் இது ஒரு சாதாரணமான விடயம் ஆகும். ஏதோ ஒரு கோட்பாடு சரி செய்யப்படுவது, மேம்படுத்தப்படுவது இதுவரை காலம் நூற்றாண்டு காலமாக நடைபெற்ற ஒன்றுதான். அதனைத்தான் ஜேம்ஸ் வெப் செய்கின்றது. பிக் பேங் நிகழவில்லை என்று அது கூறவே இல்லை என்பதுதான் பெரும்பாலான வானவியல் சயின்டிஸ்டின் கொள்கையாக இருக்கின்றது. நாம் விரிவாக இது குறித்து நாம் ஆராய வேண்டும் என்றால் இரண்டு விடயங்களை நாம் முதலில் பார்க்க வேண்டும். ஒன்றுதான் காஸ்மிக் மைக்ரோவேவ் லென்சிங் பேக்ரவுண்ட் என்பது, இது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இப்பொழுது காஸ்மிக் மைக்ரோவேவ் பேக்ரவுண்ட் என்பது தான் பிரபஞ்சத்தின் ஆரம்பத்தில் காணப்பட்ட ஒளிகள், அது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்தது பிரபஞ்ச விரிவாக்கம் என்பதும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. பிரபஞ்சம் விரிவாகி கொண்டுதான் இருக்கின்றது என்பது ஜேம்ஸ் வெப் அது மறுக்கவே இல்லை, உறுதிப்படுத்திக் கொண்டுதான் இருக்கின்றது. பிரபஞ்சம் சிறிதாக இருந்தால்தான் அது விரிவாக முடியும். ஆகவே அந்த பெரிய கேலக்சிக்கள் ஆரம்பத்தில் இருந்தன என்பது உண்மைதான். அந்த கண்டுபிடிப்பு பிக் பேங்கிற்கு எதிராக இருந்த போதிலும் பிரபஞ்ச விரிவாக்கம், அடுத்தது காஸ்மிக் மைக்ரோவேவ் பேக்ரவுண்ட் என்ற இரண்டும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளன. எனவே இந்த இரண்டும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது என்னவென்றால் பிக் பேங் நிகழ்ந்தது என்பதற்கான மறக்க முடியாத ஆதாரம் என்றுதான் பல விஞ்ஞானிகளும் இப்பொழுது கருதுகின்றார்கள். இது பற்றி தொடர்ந்தும் நாம் பார்ப்போம். இது தொடர்பாக மிக பெரிய கண்டுபிடிப்புகள் என்ன? மிக பிரகாசமான ஆரம்பகால விண்மீன் மண்டலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. JWST 13 billion ஆண்டுகளுக்கு முன்னர் இருந்த அந்த விண்மீன் மண்டலங்களை கண்டுபிடித்துள்ளது. இவை மிகவும் பிரமாண்டமாக உள்ளன. இது பிரமாண்டமாக இவை இருக்க முடியாது. பிக் பேங்கின் படி விண்மீன் மண்டலங்கள் ஆரம்பத்தில் மிக பிரமாண்டமாக இருக்க முடியாது என்பதுதான் முதலாவது கருத்து ஆகும். இந்த பிக் பேங் நிகழவில்லை என்று கூறுபவர்கள் இதில் ஏதோ ஒரு உண்மை ஒளிந்துள்ளது, இன்னும் கண்டுபிடிக்க முடியாத உண்மை ஒளிந்துள்ளது என்று பிக் பேங்கினை ஆதரிப்பவர்கள் கூறுகிறார்கள். தொடர்ந்து பார்ப்போம், இதற்கு என்ன சவால், இது தொடர்பான சவால் என்ன ஒன்று என்று. இவை தற்போதைய மாதிரியான பிக் பேங் இவ்வாறு தான் ஏற்பட்டது என்பதற்கு மறுப்பவையாக, சவால் விடுப்பவையாக இருக்கின்றன. ஏனென்றால் அந்த கெலக்சிகள் மிகவும் பிரகாசமாகவும் பெரியதாகவும் இருந்துள்ளன ஆரம்பத்திலேயே. 13 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னே அவ்வாறு இருக்கவே முடியாது பிக் பேங் கோட்பாட்டின் படி. அடுத்தது, இது விஞ்ஞானம் இதனை எவ்வாறு விளங்கப்படுத்துகின்றது என்று பார்ப்போம். விண்மீன்கள் உருவாக்கத்தின் வேகம் என்பதுதான் நாம் அங்கு பிழைவிட்டுள்ளோம். விண்மீன்கள் இது பிக் பேங்கை அடிப்படையாக கொண்டு ஆரம்பத்தில் விண்மீன் மண்டலங்கள் சிறியதாக இருந்து பின்னர் பெரியதாக மாறியிருக்க வேண்டும் என்று நாம் புரிந்து கொண்டுள்ளோம். அந்த புரிதல் பிழைதான். பிக் பேங்கே பிழை அல்ல, அந்த புரிதல் பிழை. என்ன புரிதல்? விண்மீன்கள் உருவாக்க இவ்வாறு தான் இந்த வேகத்தில் தான் இருக்க வேண்டும். ஆரம்பத்தில் அது ஸ்லோவாக இருந்து பின்னர் அது வேகம் கூடியிருக்க வேண்டும் என்று பிக் பேங்கின் ஊடாக ஒரு புரிதல் இருந்தது தானே. அந்த புரிதல் இப்பொழுது பிழை என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆரம்பத்திலும் பெரிய விண்மீன்கள் இருந்திருக்கலாம், பெரிய விண்மீன் மண்டலங்கள் இருந்திருக்கலாம், பிரகாசமான விண்மீன்கள் இருந்திருக்கலாம், பிறகும் அது இருந்திருக்கலாம் என்று அது சரி செய்யப்பட்டுள்ளது. அடுத்தது இடைநிலை கருதுகோள் என்று ஒன்று உண்டு. அதாவது ஆரம்பகால வாயு மேகங்கள் வேகமாக ஒன்றிணைந்து விண்மீன்களை உருவாகி இருக்கலாம் என்று இந்த இடைநிலை கருதுகோள் கூறுகின்றது. அதாவது 13 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் இப்பொழுது நாம் சாதாரண பிரபஞ்சத்தில் இப்பொழுது கண்டு கொண்டிருக்கின்றோம் மிகப்பெரிய மேகமண்டலங்கள் தான் விண்மீன்களை தோற்றுவிக்கின்றன என்று. அந்த மேகமண்டலங்கள் ஆரம்பத்திலும் வேகமாக இணைந்து விண்மீன்களை உருவாக்கியிருக்கலாம் தானே, அது நடந்திருக்கலாம் தானே. இப்பொழுது நடக்கின்றது என்றால் ஆரம்பத்திலும் அவ்வாறு நடந்திருக்கலாம் தானே என்று இந்த இடைநிலை கருதுகோள் இந்த பிக் பேங் கோட்பாட்டை மறுப்பவர்களுக்கு ஒரு சவால் விடுகின்றது, அதனை சரி செய்து காட்டுகின்றது. அடுத்து, எனவே இது பிக் பேங்குடன் முரண்படவில்லை, பிக் பேங்கை இது சரி செய்துள்ளது, பிக் பேங்குடன் இது முரண்படவில்லை என்பதை இது எடுத்து காட்டுகின்றது. அடுத்தது முடிவில்லா நீள் சிவப்பு நகர்வு என்று கூறுவார்கள், ஹை ரெட் ஷிஃப்ட் என்று ஆங்கிலத்தில் கூறலாம். இந்த விண்மீன்களின் முடிவில்லா நீள் சிவப்பு நகர்வு என்பது அவதானிக்கப்பட்டுள்ளது. சாதாரணமாக Z 14 to 17 என்று ஒரு நீள் சிவப்பு நகர்வுடன் கூடிய விண்மீன் மண்டலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அதாவது இந்த ரெட் ஷிஃப்டே இசட் என்று அழைக்கப்படுகின்றது. இசட் சமன் 14 to 17 அளவான நீள் சிவப்பு, அகசிவப்பு அல்லது ரெட் ஷிஃப்ட் உள்ள நகர்வுடன் கூடிய விண்மீன் மண்டலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதில் தவறான கூற்று என்னவென்றால் இவை பிக் பேங்கிற்கு முந்தையவை என்று கூறுவது ஆகும். ஏனென்றால் இந்த ரெட் ஷிஃப்ட் தான் அதிகமாக ரெட் ஷிஃப்ட் இருக்கும் போது ஒரு விண்மீன் மண்டலமானது அதிக தொலைவில் இருக்கும் என்பதுதான் கருத்து ஆகும். எனவே இதனை வைத்துக்கொண்டு சில சயின்டிஸ்டும் பொதுமக்களும் கூறுவது என்னவென்றால் பிக் பேங் தவறானது. ஏனென்றால் இந்த 14லிருந்து 17 வரை ரெட் ஷிஃப்ட் உள்ள விண்மீன் மண்டலங்கள் அவதானிக்கப்பட்டுள்ளதானது அது பிக் பேங்கிற்கு தென் பிக் பேங் என்பது 13.8 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் நிகழ்ந்தது என்பது துல்லியமாக கணக்கிடப்பட்டுள்ள ஒன்றுதானே. அதற்கு முன்னர் தான் இந்த ரெட் ஷிஃப்ட் காட்டுகின்றது. அதற்கு முன்னர் உள்ள அதனையும் விட தூரத்தில் உள்ள விண்மீன்களை தான் இந்த ரெட் ஷிஃப்ட் காட்டுகின்றது. எனவே பிக் பேங் நிகழவே இல்லை என்று கூறுகின்றார்கள். இது தவறான கருத்து என்று எவ்வாறு சயின்டிஸ்ட் நிரூபிக்கின்றார்கள் என்று பார்ப்போம். இந்த நீல் சிவப்பு நகர்வு என்பது, ரெட் ஷிஃப்ட் என்பது பிரபஞ்ச விரிவாக்கத்தின் வேகத்தை அளவிடுவது அன்றி அது பிரபஞ்சத்தின் வயதை அளவிடுவது அல்ல. Z17 என்றால், Z17 என்ற ரெட் ஷிஃப்ட் என்றால் அந்த ஒளி பிக் பேங்கிற்கு பிறகு 225 மில்லியன் ஆண்டுகளில் தான் வெளியிடப்பட்டுள்ளது. Z17 என்பதுதான் 14இலிருந்து 17 என்ற ரெட் ஷிஃப்ட் தான் இப்பொழுது மிக அதிக தொலைவில் உள்ள கேலக்சிகளுக்கு அவதானிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அது பிக் பேங்கிற்கு முன்னர் 13.8 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் வெளியிடப்பட்டது என்று கூறுவது தவறு. உண்மையில் அதை சரியாக மெஷர் பண்ணி அதனை கண்டுபிடித்துள்ளார்கள் பிக் பேங்கிற்கு பிறகுதான். அதாவது மிக மிக அண்மையில் பிக் பேங் நடந்து மிக மிக அண்மையில் சுமார் 225 மில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு அது வெளியிடப்பட்டுள்ளது, பிக் பேங்கிற்கு முன்னர் அல்ல என்று சரி செய்யப்பட்டுள்ளது. எனவே பிக் பேங் இணை இதுவும் மறுப்பது இல்லை. முதல் விண்மீன் மண்டலம் விரைவாக, மிகவும் விரைவாக தோன்றியது. இப்பொழுது தோன்றுவது மாதிரி அப்பொழுதும் அதிக மேகமண்டலங்கள், அதாவது விண்மீன்களை தோற்றுவிக்கும் மேகமண்டலங்கள் இருந்ததன் காரணமாக அது மாதிரி தான் ரெட் ஷிஃப்ட் என்ற 17 அளவு Z = 17 என்ற அளவில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள அந்த ரெட் ஷிஃப்ட் கூட 225 மில்லியன் ஆண்டுகள் பிக் பேங்கிற்கு பிறகு வெளியிடப்பட்டதே அன்றி பிக் பேங்கிற்கு முதல் வெளியிடப்பட்டது அல்ல என்று சரி செய்யப்பட்டுள்ளது. எனவே இதுவும் பிக் பேங்கை மறுக்கவில்லை. மேலும் இந்த பிக் பேங்கை ஆதரிக்கும் பிற சான்றுகள் என்ன என்று பார்ப்போம். அதுதான் ஏற்கனவே நாம் கூறிய காஸ்மிக் மைக்ரோவேவ் பேக்ரவுண்ட் CMB என்று கூறுவார்கள். இந்த காஸ்மிக் மைக்ரோவேவ் பேக்ரவுண்ட் என்பதுதான் இந்த பிரபஞ்சத்தில் இதுவரை கண்டறியப்பட்ட வெப்ப அலைவரிசைகளின் வடிவமாகும். அதாவது பிரபஞ்சம் எவ்வளவு வெப்பமாக இருந்தது, அந்த அலைவரிசைகள் எவ்வாறு இருந்தது என்றதை துல்லியமாக கணக்கிட்டு எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம் தான் இந்த CMB என்பது. பிரபஞ்சத்தின் ஆரம்ப கால புகைப்படம். இதனை ஜேம்ஸ் வெப் மிக துல்லியமாக ஆராய்ந்து அதை அவ்வாறே ப்ரூவ் பண்ணி உள்ளது. இந்த CMBயில் சிறிய ஏற்ற இறக்கங்கள் பின்னாளில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அதாவது அந்த விண்மீன்கள் பெரிய விண்மீன்கள் உருவாக்கம் என்று நாம் கூறினோம். அதனால் என்றால் இந்த CMB முற்று முழுதாக மறுக்கப்படவில்லை. அடுத்தது ஹபல் விதி மற்றும் பிரபஞ்ச விரிவாக்கம் தொடர்பாகவும் சரி செய்தல்கள் நடைபெற்று உள்ளன. தொலைதூர விண்மீன் மண்டலங்கள் வேகமாக விலகி செல்வது, அருகிலுள்ள விண்மீன் மண்டலங்கள் மெதுவாக விலகி செல்வது என்பதுதான் இந்த ஹபல் விதி. இது அவ்வாறே உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே பிக் பேங்கின் ஹார்ட்டாக இருப்பது, ஒன்று தோன்றினால், ஒன்று ஒரு இடத்தில் தோன்றினால் அது விரிவடைந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது. அது சரியாக அவ்வாறே ஹபல் விதியில் கூறப்பட்டது. அந்த ஹபல் விதியை இப்பொழுது ஜேம்ஸ் வெப் உறுதிப்படுத்தி உள்ளதை ஒழிய, இன்னும் உறுதிப்படுத்தி உள்ளதை ஒழிய மறுக்கவில்லை. இன்னும் பார்த்தால் ஹைட்ரஜன் ஹீலியம் விகிதம் என்பது ஆரம்பகால பிரபஞ்சத்தை எடுத்துக்கொண்டால் அணுக்கரு இணைவு மூலம் உருவான ஹைட்ரஜன் ஹீலியம் என்பது 75 மற்றும் 25, அதாவது ஹைட்ரஜன் 75% ஹீலியம் 25% இருந்தன. இது இந்த கணக்கீடு ஆரம்பத்திலேயே பிக் பேங் கோட்பாட்டில் கணக்கிடப்பட்டுள்ள இருந்தது. அது இப்பொழுது அவ்வாறே உறுதி செய்யப்பட்டுள்ளது. உண்மையில் ஆரம்பத்தில் தோன்றியது இந்த இரண்டு மட்டும்தான். 25% ஹைட்ரஜனும் 75% ஹீலியமும் தான் தோன்றின. பிறகுதான் அவை இணைந்து வெவ்வேறு வாயுக்களையும் வெவ்வேறு தனிமங்களையும் உருவாக்கின என்பதுதான் பிக் பேங்கின் விதி. எனவே இது அவ்வாறே ஹைட்ரஜன் 75 ஹீலியம் 25% என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே இந்த ஹைட்ரஜன் ஹீலியம் விகிதம் என்பதும் பிக் பேங்கை ஆதரிப்பதாகவே உள்ளது. ஏன் இன்னும் சிலர் இந்த பிக் பேங்கை மறுக்கிறார்கள் என்று கடைசியாக நாம் பார்ப்போம். ஏனென்றால் தவறான சமூக ஊடகங்களில் பரப்பப்படும் சமூக ஊடகங்கள் எப்பொழுதும் மறுத்தல், ஒரு விடயத்தை மறுத்தல் என்பதை அவை அதிகமாக பிரசித்தமாவதற்காக கையாளும். சமூக ஊடகங்களில் அதாவது பிக் பேங் பிழையானதா என்று ஒரு தலைப்பை போட்டால் அதிகமானவர்கள் அதிக வியூஸ் வரும். அதனால் சமூக ஊடகங்கள் இவற்றை பரப்புகின்றன. இதுதான் மெயின். இது ஜெனரல் பப்ளிக்கையும் பாதித்து அவர்களும் இதனை நம்ப தொடங்கியுள்ளார்கள். எனவே சமூக ஊடகங்களில் பிழையான தலைப்புகள், கருத்துக்கள் முதலாவது காரணமாக இருக்கின்றது பிக் பேங் நிகழவில்லை என்பதற்கு. அடுத்தது பிக் பேங் கோட்பாட்டை மறுப்பதற்கு இன்னுமொரு காரணமாக இருப்பது என்றால் என்னவென்றால் ACDM மாதிரி என்று கூறுவார்கள். அதாவது டார்க் மேட்டர் டார்க் எனர்ஜி குறித்த ஒரு மாடல் ஆகும். இது இந்த டார்க் மேட்டர் இன்னும் அறியப்படவில்லை. இந்த பிக் பேங் டார்க் மேட்டரை பற்றி கூறியுள்ளது சில விடயங்களை என்றால் டார்க் மேட்டர் என்றாலும் இன்னுமே அறியப்படவில்லை, புரியாத புதிராகவே இருக்கின்றது. புரியாத புதிராக ஒன்று இருக்கின்றது என்றால் அது ஒருவேளை ஒரு இது பிரபஞ்சத்தை தோற்றுவித்து இருக்கலாம் அல்லவா, பிரபஞ்ச தோற்றத்துக்கு காரணமாக இருக்கலாம் அல்லவா என்று டார்க் மேட்டர் டார்க் எனர்ஜி என்பதை கொண்டு வருகிறார்கள். அதுவும் இந்த பிக் பேங்கை மறுப்பதற்கான ஒரு காரணமாக இருக்கின்றது. மாற்று கோட்பாடுகள் கூட இருக்கின்றன, அவையும் காரணமாக இருக்கின்றன பிக் பேங்கை மறுப்பதற்கு. அதுதான் நிலையான கோட்பாடு என்பது. இதற்கு ஸ்டடி ஸ்டேட் தியரி என்று கூறுவார்கள் ஆங்கிலத்தில். அடுத்த இன்னொரு கொள்கை உண்டு, அலைந்த இடைவெளி பிரபஞ்சம் என்று தமிழில் கூறலாம், ஒசிலேட்டிங் யூனிவர்ஸ் என்று கூறலாம். இவை ஆதாரம், எந்த ஆதாரமும் இல்லாத ஆதாரங்களை சரியாக முன்வைக்காத தியரிகள் ஆகும். நிலையான கோட்பாடு, அதாவது ஸ்டடி தியரியின் படி பிரபஞ்சம் அது இப்படித்தான் இருக்கின்றது, எவ்வாறு இப்படித்தான் இருக்கிறது, அதுக்கு தோற்றம் ஒன்றை தேடாதீர்கள் என்பது ஆகும். அடுத்தது ஒசிலேஷன் தியரி என்பது படி பிரபஞ்சம் எப்பொழுதும் ஒசிலேட் ஆகி, அதாவது அலைந்து கொண்டே இருக்கின்றது, அது கண்ட மாதிரி உருவாகி கொண்டே இருக்கின்றது, அங்கும் இங்கும் பல்வேறு யூனிவர்ஸ்களை வெவ்வேறாக உருவாக்கி கொண்டிருக்கின்றது என்பது. இது சயின்ஸ் ஃபிக்ஷனில் சரிவருமே ஒழிய சயின்ஸில் சரிவராத கோட்பாடுகளாகத்தான் இன்னும் இருக்கின்றது. இப்பொழுது நாம் பார்ப்போம் பெரும்பாலான விஞ்ஞான சமூகத்தின் அந்த விஞ்ஞான முழு உலகம் முழுவதும் காணப்படும் விஞ்ஞான சமூகத்தின் வானவியல் சமூகத்தின் நிலைப்பாடு என்ன என்பது. முக்கியமாக நாம் சொல்ல வேண்டும் நாசா, ஈசா, இஸ்ரோ போன்ற முக்கியமான இந்த விஞ்ஞான சமூகங்கள் பற்றி. இவை என்ன கூறுகின்றன என்றால் JWST எனப்படும் ஜேம்ஸ் வெப் கண்டுபிடிப்புகள் பிக் பேங் அல்ல, பிக் பேங் ஒரு மறுக்கவில்லை, பிக் பேங்கை தெளிவுபடுத்தியுள்ளன, பிக் பேங்கை சரி செய்துள்ளன என்றுதான் கூறுகிறார்கள். டாக்டர் ஜேன் ரைக்கல் என்பவர் JW திட்டத்தின் முக்கியமான ஒருவர். அவர் என்ன சொல்கின்றார் என்றால், இது ஒரு புதிரானது, ஆனால் பிக் பேங் மறுக்கவில்லை, மாறாக ஆரம்பகால விண்மீன் மண்டலங்கள் எவ்வாறு உருவாகின என்பதைத்தான் நாம் சிந்திக்க வேண்டும். எனவே ஆரம்பகால விண்மீன் மண்டலங்கள் இவ்வாறு தான் உருவாகின என்று பிக் பேங்கில் கூறப்பட்ட அந்த கருத்து இப்பொழுது சரி செய்யப்பட்டுள்ளது. அதனைத்தான் நாம் சிந்திக்க வேண்டுமே ஒழிய பிக் பேங்கை மறுத்து கொண்டு பிக் பேங் நடக்கவில்லை என்று சொல்லிக்கொண்டு இருப்பதில் பயனில்லை என்று அவர் கூறுகிறார். எனவே முடிவாக நாம் கூறுவது என்னவென்றால் JWST எனப்படும் ஜேம்ஸ் வெப் பிக் பேங்கை மறுக்கவில்லை, அது பிரபஞ்சத்தின் ஆரம்ப கணங்களை புரிந்து கொள்ள நமக்கு உதவி செய்கின்றது. அந்த ஆரம்ப கணங்களில் பிக் பேங்கில் கூறப்பட்ட சில விடயங்களை அது சரி செய்து கொண்டு பிக் பேங் இவ்வாறு நடந்திருக்கலாம், இவ்வாறு சரியாக நடந்திருக்கலாம் என்று அது சரி செய்கின்றது ஒழிய பிக் பேங் நடக்கவில்லை என்பதற்கான எந்த ஆதாரத்தையும் அது முன்வைக்கவில்லை என்பதாகும். தொடர்ந்தும் இவ்வாறான லேட்டஸ்டான அஸ்ட்ரானமிக்கல் வீடியோக்களை மிகவும் தெளிவான தமிழில் உங்களுக்கு புரிய வைப்பதற்காக எம்முடன் இணைந்து எமது வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you very much.